அம்மா, முள்ள முள்ளாலதான் எடுக்க முடியும். நீ எப்படி ஒரு குழந்தைக்கு வரத்தை கொடுத்து விட்டாயோ, அவன் தான் ஆண்கள் கையிலே சாகில்லாத வரத்தை வாங்கிட்டான். உன் மஞ்சப்பாவாட வழியாக இந்த சிவபெருமானுடைய கிருபையால் இன்னும் ஒரே ஒரு புள்ளையை மட்டும் பெற்று கொடுத்தீங்கன்னா அவனை அழிப்பதற்கு அந்த ஹரிராமன் நான் பக்கத்துணையா இருக்க. கொஞ்சம் மனசு வைய.
கூட்டிட்டு வாமா. அண்ணா, பூலோகத்திலே பூமாதேவி இடத்திலே அடைக்கலமானது கேட்டு நான் கண்ணமாபுரி பட்டணத்திலே அடைக்கலமானேன். ஆனா சகல தேவர்களும் ஒற்றுமையாக சேர்ந்து அபிஷேக ஆராதனைகள் நடத்தி என்ன அழைத்து விட்டீர்கள்? படுமாவினைய வஞ்சகன் அந்த பரம கேதனை அழிக்க வேண்டும் என்றால் என்னால் தான் முடியுமா? அண்ணா, தங்களுடைய வார்த்தைக்கு இணங்கி இதோ அந்த அரக்கனை அழிப்பதற்காக என்னுடைய பாவாடை வழியால் ஒரு பாலகனை பிறக்க வைக்கிறேன்.
என்ன பிறக்க வைத்தாயே? யார் பிறக்க வைத்தார்? யார் பிறக்க வைத்தது? என் தாயார், என் தந்தையார். நான் எப்படி பிறந்தேன்? என்னை யார் பிறக்க வைத்தது? என்னை யார் பிறக்க வைத்தது? என்ன சாமி? என்ன சாமி? என்னை யார் பிறக்க வைத்தது? யார் பிறக்க வைத்தாங்க?
நீலாம் சாத்தி எடுக்கக்கூடாதுப்பா.
என் தந்தையாரு, என் தாயார். அப்பா, நான் என்ன சாமி பண்ணுவேன்? என்னை யார் பிறக்க வைத்தது?
ஆமா, ஏப்பா சொல்லு.
ஆங்கார ஆங்கார கோபத்தோடு
பொறுமை பொறுமையப்பா, பொறுமை பொறுமை.
வீரம் வீரம் புத்தகலம் பராக்கிரத்தோடு என்னை பிறக்க வைத்த காரணம் என்ன? என் தாயார், என் தந்தையார். நீ யார் முத
நான் உரமுறைக்கு வந்தேன்பா, நமக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லை.
வந்தியா? என் தாயார், என் தந்தையார். யாரு?
யார் என் தந்தை? இப்படி அழிஞ்சா யாரா சொல்லுவா?
மகனே,
அப்படி என்றால் நீ மகனா என்றால் என் தந்தை.
இல்லப்பா இல்லப்பா,
தந்தையே, என்னை எதுக்காக பிறக்க வைத்தாய் தந்தையே?
உன்னுடைய வீரத்தை நாங்க பரிசோதிப்பதற்கு தான் எங்களை எல்லாம் உற்று நோக்கி பாரு.
வீரத்தை பரிசோதிப்பதற்காக. என் வீரத்தை பரிசோதிக்கிறாயா? என் வீரத்தை பரிசோதிக்கிறாயா? எப்படி வீரம்? என் வீரம் எப்படி? என் வீரத்தை நீ பரிசோதிக்கிறா? எப்படி நினைக்கிறான்?
இரு இரு, நான் அதாவது
வீரத்தை நீ பரிசோதிக்கிறாயா?
அதாவது தேவர்களுக்கெல்லாம் இடுக்கம். எங்களை யாரும் உனக்கு அடையாளம் தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
என்னை பிறக்க வைத்த என் தந்தை
உன்னை பிறக்க வைப்பதற்கு காரணகர்த்தாவாய் இருந்தவர் அவர்தான். ஆதீசனுடைய கிருபையால் உமா மகேஸ்வருடைய மஞ்சப்பாவாட வழியாக இந்த தேவனுடைய இன்னலை தீர்க்க நீ பிறந்திருக்க. ஆமா,
எனக்கு தாய், இவர் தந்தை. நீ யார்? நீ யார்? நீ யார்?
அந்த உரம்பரைக்கு
நீ யாரு? அட மாமன். அப்படி என்றால் நீ யார் மகனே?
சொந்தக்காரன் நான் சொந்த பண்றான்.
அவன் சொந்தக்காரன் இல்லையா?
பரவாயில்ல, நல்ல வீரபுருஷன் தான் உமையோல் கொடுத்திருக்காங்க.
அதெல்லாம் இருக்கட்டும்.
அண்ணே,
என்னை பிறக்க வந்தாயே, என்ன காரணம் மட்டும் சொல்லு. அப்படியே தீட்டி
உன்னை சண்டைக்கு தான் முறக்க வச்சிருக்கோம். இங்க இருந்து ஒரு நாட்டி மீது போர் கொடுத்தா அங்க போன உடனே உன்னை யாரு உன் பேர் என்னன்னு கேட்பான்ல, உனக்கு நாங்க பேர் வைக்கணும்ல.
சண்டைக்கா? ஆமா, வைக்கணும், பேர் வைக்கணும்.
வாங்க.
பேர் வச்சோன்னு சொல்லு.
பார்,
அவனை அறுத்து போடுறேன், கொள்ளக்காரன்.
இந்த பார்வதியினுடைய மஞ்சப்பாவாட வழியாக பிறந்ததுனால் உனக்கு நாங்க பாவாடராயன் என்று பெயரை சூட்டுகிறோம்.
அதுதான் உன் பேர் பாவாராயன். இருந்தாலும் யாரை அறுக்க வேண்டும்? இவனை கொல்ல வேண்டுமா? இல்லை இவனை அறுக்க வேண்டுமா? யார் அறுக்குன்னு சொல்லு. முதல் இவனை அறுத்து
கூத்து பார்க்க வந்தோம்டா.
உன்னை போன்றுதான் ஒருவன் கைலமலையிலே அமர்ந்திருக்கிறான், ஆக்ரோஷத்தோடு அமர்ந்திருக்கிறான். நீ வம்புக்கா அவனோட வழியில சண்டைக்கு போ. சண்டைக்கு போனீனா உன்னோடு எதிர்த்து சமர் புரிவான்.
அவன் அப்படியே அந்த சிரத்தை அறுத்து பந்து போல் அப்படியே இமயமலையில உருட்டி விடுகிறேன் தலையை.
உன்னால முடியாது.
உன்ன மாதிரி ஆயிரம் பிள்ளைகள் பிறந்து போனாலும் அவன் ஆதிசக்தியிடம் வரம் வாங்கியிருக்கா.
அப்ப நான் கொலையா? அவன் நான் கொல்ல முடியாது.
நான்
முடியும் முடியும் முடியும்ப்பா, முடியும்.
எண்பது அடி உயரம், அறுபது அடி அகலம், வீர தீர பராக்கிரம் படைத்தவன் நான். என்ன போய் அவன் என்னால் கொல்ல முடியாதா?
வரம் வாங்கிக்கிறான்னு தான்ப்பா சொன்னேன்.
நீ என்ன அவனை போய் கொல்ல முடியாது?
தாயோட பிறந்த தாய் மாமன், தாய் மாமன்
யாரா இருந்தாலும் அறுத்து விடுவேன்.
முடிஞ்சா அவனை அங்கேயே அறுத்து விடு. அறுக்க முடியலன்னா தந்திரமா கொண்டு வந்து சமயாபுரம் சேர்த்து விடு.
இல்ல மாமா, நீ சொன்ன சரியா இருக்கும். அவன் வரம் பெற்றவனை கொல்ல முடியாது, ஆனா அவனை தந்திரமா அங்க கூட்டு வந்துடுறான் மாமா.
இன்ன வரைக்கும் நானும் அத்தான் நோட்டம்.
நீ சொல்றதுதான் சரியா இருக்கும் மாமா.
அப்புறம் எதுக்குடா அடிச்ச?
ஏன்னா என் வீரத்தை நீ பரிசோதிக்க. அப்படியே பரிசு அடிச்சு போடுற மாமா.
அப்படியே புறமந்து காட்டி ஓடுற மாதிரி கொண்டு வந்து இந்த சமயபுரத்திலே கூட்டத்தோடு கூட்டமா கொண்டு வந்து சேர்த்து இந்த ஒரு உதவியை மட்டும் நீ செய்து விடுவாயானால் இந்த கலியுகம் முடிகிற வரைக்கும் உன் தாயாகி இந்த சாசாங்க ரூபி இந்த சமயபுரத்தில் தான் குடிகொண்டிருப்பாள்.
சரி மாமா.
ஒரு யுகமே அங்கதான் உங்க அம்மா இருப்பாங்க. அப்போ உன் தாயினுடைய கிருபையால் உனக்கு ஏதாவது பலமான ஒரு வரத்தை கொடுக்கிறேன். நீயும் கலியுகத்தினுடைய மக்களோடு மக்களா இருந்துட்டு
நீ பயப்படாத மாமா, நீ பயப்படாத. அதான் நீ கவலைப்படாத. அவனை எப்படி கூட்டி வரணும் மட்டும் பாரு. இப்ப எங்க இருக்கிறான்?
கைலமலையில.
கைலமலை
கைலமலை தான் இருக்கிறான். எங்க மாமன் சொன்னார், என்னோட வீரம் அதிகமா ஒருத்தன் கைல மலையில இருக்கிறான், அவனை அடித்திருத்துவானு. ஆனா எனக்கு பார்த்தா எவனுமே இங்க இல்லாத மாதிரி தெரியுது. என்னடா?
என்ன
ஏய், ஆமா, நீ யாருடா நீ?
எந்த ஊரு?
ஏய், கைல மலையில இருக்கிறாயே, நீ யாரடா நீ?
ஏய், கைலமலையில் இருக்கக்கூடிய நான் தான் பரமேஸ்வரன்.
ஆறு நீ பரமேஸ்வரன்.
நானு. ஆமா.
அப்படி என்றால் நான் யாரடா? நான் யார்?
நீ நீ என்ன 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 யார் நீ?
இன்னமே நீ இருக்க கூடாது, இன்னமேல் நான் தான் இருக்க வேண்டும்.
ஏய், காட்டுக்குள்ள இருந்தால் ஒரு சிங்கம் தான் இருக்க வேண்டும்.
ஆ
ராஜாவாக இருந்தால் ஒரு சிங்கமா இருக்க வேண்டும். ரெண்டு ராஜா அந்த காட்டில இருந்தால் அது ஆகாது.
ஏய்
அதனால ஒண்ணு நீ சாவணும், இல்ல நான் நான் சாவணும், நீ சாவணும், நான் அந்த நாட்டை ஆளணும்.
ஏண்டா ஒரு பிள்ளை பூச்சி வந்து என்கிட்ட எங்களை எக்கச்சக்கம் பேசுற? இது என்ன வரவாலை அசைந்தா பயந்து ஓடுவதற்கு என்ன பணங்காட்டுக்குள்ள நிறையா? தனி மரமா இருந்தாலும் இது பனைமரம்டா. ஏய்
ஏய், சும்மா பேசக்கூடாதா? ஒன்னால் முடிந்தா என்னடா வாழ் வர்றா போ, யார் வெற்றி பெறார்களா பார்க்கலாம்.
தானா ஒண்ணு வந்து நம்ம கிட்டயே மாட்டுது.
உன் தலையை பந்து பால் உருட்டுறான். இன்னும் என்ன பத்தி உனக்கு தெரியல.
ஏய் வீரத்தை வீரத்தை என்கிட்ட காட்டுற, அங்க ஏன்டா போய் காட்டுற?
உன்னால் முடிந்தா வாழ எடுத்து சண்டைக்கு வரா என்கிட்ட.
வாள்
டேய், இன்னும் என்ன யாருன்னு உனக்கு தெரியல. ஆனா தெரிந்தால் வாள் எரிந்து விட்டு நீ ஓடி போயிடுவாய்.
நானு நானு
ம், உன்னை இந்த பெருவரலை வைத்து அப்படியே ஒரே நசுக்கு உளி போல் நசுக்கி விடுவேன்.
எனக்கு.
வாடா சண்டைக்கு, வாடா.
சண்டைக்கு வரானா கத்தி கீழே போட்டு எப்படி சண்டை ஓட்டும்?
என் கத்திக்கு நீ சமம்டா. உன்னிட்ட கத்தி எடுத்து நான் சண்டைக்கு வந்தா எனக்கு கேவலம். என் புஜபலம் பராக்கிரம் எதுக்கு வருது? அதனால தானே நான் கத்தியை விட்டாவா போதும். உன்னை இந்த கத்தியை நீ தொட்டு பாடுறா, நீ ஆம்பளையா இருந்தா தொடாதாங்களா தொட்டு பாடுறா, தொட்டு நீ பாவாடை அதுக்கு தான் ஓசி எடுத்து கட்டிக்கிறான்.
ஏய் வாடா,
நீ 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 எதுக்கு பையன் விட்டு வீட்டு விட்டு வந்த?
ஏய் வாடா வாடா.
இருடா, அவசரத்துக்கு வர முடியாதுடா.
என்னடா இவன் இவன் என்னடா என்ன சிரிப்பு காட்டுறியா இல்ல சண்டைக்கு வந்தியா?
ஏன்னா யாரு தெரியுமா?
வாடா
இன்னும் என்ன பத்தி உனக்கு தெரியல.
வாடா வாடா சண்டைக்கு.
ஏய், சீர சிங்கம் பாய்ந்து வரும் புலி, வெள்ளாட்டு பட்டியில பூந்தால் வேங்கை போல் நான். வாடா, இப்ப வாடா பாப்போம். வாடா.
ஏண்டா இந்த குரங்கு வந்து காட்டுறவங்க ஏன்டா சண்டைக்கு வந்துக்கிட்டு?
ஏய், உன்னால் முடிந்தால் என்னை தொட்டு பாரு, ஏன் மசரா புடிச்சு பாடுறா.
வாடா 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 வாடா.
வாடா பாப்போம், வாடா பாப்போம். ஏ, பண்ண ஏறி இறங்க முடியாது.
ஏண்டா சண்டைக்கு வந்தியா இல்ல விளையாடுறதுக்கு வந்தியா?
ஆனா சண்டைக்கு ஏய், ஒன்னா முண்டை
அவன் என்னடா கொழலு வாடா வாடாங்கிறான். சண்டை பண்ணா நேருக்கு நேர் மோதணும். போகட்ட கோலையாட்டு ஓடுறான.
ஆளை காணாமே. நீ ஆம்பளையா இருந்தால் என்னை போல் முகத்திலே மீசி இருந்தால் வந்து என்கிட்ட மோதி பாடுறா, வந்து பாடுறா, நீ வாடா.
போடா போடா.